शिव हरे शिवराम सखे प्रभो त्रिविध तापनिवारण हे विभो। अजनीश्वर यादव पाहि मां शिव हरे विजयं कुरु मे वरम्। कमललोचन राम दयानिधे हर गुरु गजरक्षक गोपदे। शिवतनो भव शङ्कर पाहि मां शिव हरे विजयं कुरु मे वरम्।
அருள்மிகு வாமனபுரீஸ்வரர் திருக்கோவில், திருமாணிக்குழி, கடலூர் மாவட்டம். இறைவன் வாமனபுரீஸ்வரர், உதவி நாயகர் மாணிக்க வரதர், இறைவி அம்புஜாட்சி, உதவி நாயகி மாணிக்கவல்லி. தலவிருட்சம் கொன்றை மரம், தல தீர்த்தம் ஸ்வேத தீர்த்தம், கெடில நதி. ஊர் திருமணிக்குழி. தேவார பாடல் பெற்ற நடுநாட்டு தலங்களில் இது பதினேழாவது தலமாகும். தேவார சிவத்தலங்கள் இருநூத்தி எழுபத்தி நான்கு தலங்களில் இது இருநூத்தி இருபத்தி எட்டாவது தலமாகும். அருணகிரிநாதர் தன் திருப்புகழில் இத்தல முருகனை பாடியுள்ளார். ஆலய வழிபாட்டில் முதல் மரியாதை பீம ருத்ரருக்கே, அதன் பிறகே சுவாமிக்கும் அம்மைக்கும் நடைபெறுகின்றது. இறைவன் எப்போதும் இறைவியுடன் இருப்பதாகச் சொல்லப்படுவதால் இத்தலத்தில் அர்த்தஜாம பள்ளியறை வழிபாடு என்பது தனியே கிடையாது. இத்தலத்தில் கார்த்திகையில், அதாவது பரணியில் அல்லாமல் திருவண்ணாமலையில் நடைபெறுவது போலவே ரோஹிணியில் தீப தரிசனம் நடைபெறுகின்றது. வாமனபுரீஸ்வரர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். வாமன பெருமாள் பூஜித்த போது பிரம்மாண்டமாக இருந்த தன் திருவுருவை சுருக்கி காட்சியளித்த புண்ணியத்தலம் இது. விநாயகரின் வாகனமான மூஷிகம் விநாயகரின் எதிரில் இல்லாமல் அருகில் உள்ளது. கோவிலின் உள்ளே கருவறையில் மூலவர் சுயம்புலிங்க உருவில் காட்சி தருகிறார். இந்த ஆலயத்தின் ஒரு சிறப்பம்சம் இங்கு மூலவரை நாம் நேரடியாக தரிசிப்பது இயலாது. ஏனெனில் எந்நேரமும் மூலவர் சன்னதியில் திரை போடப்பட்டிருக்கும். இறைவனும் இறைவியும் எப்போதும் சிவசக்தியாக சேர்ந்திருக்கும் தலமாக இது கருதப்படுவதால் அவர்களை தொந்தரவு செய்யாமல் இருக்கும் பொருட்டு திரையிடப்பட்டிருக்கிறது. இறைவன் எப்போதும் இறைவியுடன் இருப்பதாகச் சொல்லப்படுவதால் இத்தலத்தில் அர்த்தஜாம பள்ளியறை வழிபாடு என்பது தனியே கிடையாது.
மேலும் மகாவிஷ்ணு மானியாக, அதாவது பிரம்மச்சாரியாக வழிபடுவதற்கு இடையூறு இல்லாமல் காவலாக பீமருத்திரர் உள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. தீபாராதனையின் போது மட்டும் திரையை விலக்கி சற்று நேரம் மட்டும் இறைவனை தரிசிக்க அர்ச்சகர்கள் வாய்ப்பு தருவார்கள். அச்சமயம் மட்டுமே சிறிய ஆவுடையார் மீதுள்ள சிறிய சிவலிங்கத்தை காணலாம். இறைவனை மறைத்திருக்கும் திரைச்சீலையில் பீமருத்ரர் உருவம் சித்திரமாக தீட்டப்பட்டுள்ளது. ஆலய வழிபாடுகளில் அர்ச்சனை, பூஜை முதலியன முதலில் பீமருத்ரருக்குத்தான் நடைபெறும். பின்னர் அவர் அனுமதி பெற்று மூலவருக்கு தீப ஆராதனை நடைபெறும். இத்தலம் தேவார பாடல்களில் உதவி மாணிக்குழி என்று குறிக்கப்படுகிறது. இதனால் உதவி என்பது ஊர் பெயராக இருந்து காலப்போக்கில் மாணிக்குழி எனும் கோயில் பெயரே இதற்கு பெயராகியிருக்கலாம் என்று தோன்றச் செய்கிறது. ஈசனுக்கு உதவி நாயகர் என்றும் அம்பாளுக்கு உதவி நாயகி என்றும் பெயர் ஏற்பட்டது. கல்வெட்டிலும் சான்றாக இத்தலம் உதவி என்றே குறிக்கப்பெறுகின்றது. தல வரலாறு. ஒருமுறை இந்திரனின் தாயார் அதிதி தேவி திருமறைக்காடு, அதாவது வேதாரண்யம் திருத்தலத்திற்கு வந்து நெய் தீபம் ஏற்றி ஈசனை வழிபட்டார். அப்போது விளக்கின் சுடர் அணையும் நிலையில் இருந்தது. அந்த நேரத்தில் பசியால் அலைந்து கொண்டிருந்த எலியின் மூக்குப்பட்டு விளக்கின் நெய்யை சாப்பிட முயன்றபோது எலியின் மூக்குப்பட்டு விளக்கின் திரி தூண்டிவிடப்பட்டதில் விளக்கின் சுடர் பிரகாசமாக எரிய ஆரம்பித்தது. இது தற்செயலாக நிகழ்ந்தாலும் எலியின் செயலால் மனம் மகிழ்ந்த இறைவன் அந்த எலியை மறுபிறவியில் மகாபலி சக்கரவர்த்தியாக பிறக்கச் செய்தார். மறுபிறவியில் சிவனின் மேல் பக்தி கொண்டு தர்ம வாழ்வை மகாபலி மேற்கொண்டார். இருப்பினும் அவன் அசுர வம்சத்தைச் சேர்ந்தவன் என்பதால் தேவர்கள் அவனை அழிக்கும்படி விஷ்ணுவிடம் முறையிட்டனர். விஷ்ணுவும் வாமனராக குள்ள அவதாரம் எடுத்தார். பின்னர் மகாபலியின் யாகசாலைக்கு சென்று மூன்றடி மண் கேட்டார். தர்மத்தின் வழி நின்ற மகாபலி அதை தர ஒப்புக்கொண்டார். முதலடியால் பூமியையும் இரண்டாம் அடியால் விண்ணையும் அளந்தார். மூன்றாம் அடியை மகாபலியின் தலையில் வைத்து அவரை பாதாள லோகத்தில் தள்ளி பாதாள லோகத்தையும் அளந்து முடித்தார். மகாபலி தர்மவான் என்பதால் தர்மம் செய்தவரை துன்புறுத்திய பாவம் வாமனரை தொற்றிக் கொண்டது. இதையடுத்து அந்த தோஷம் நீங்குவதற்காக திருமாணிக்குழி தலம் வந்தார். வாமனர் அங்கு ஈசனை வழிபட்டு பாவம் நீங்க பெற்றார். இதனால் இத்தல இறைவன் வாமனபுரீஸ்வரர் என்றே அழைக்கப்படுகிறார். இத்தல அம்பாளின் திருநாமம் அம்புஜாட்சி என்பதாகும். சிறப்பு.
தனக்கு ஏற்பட்ட தோஷத்தை இங்கு வந்து சிவனை வழிபட்டு வாமனன் நீக்கிக் கொண்டதால் இத்தலத்திலேயே எத்தடையும் இல்லாமல் எப்போதும் பூஜித்தபடி இருக்க விரும்புவதாக சிவனிடம் வாமனன் வேண்டினார். சிவனும் அவருக்கு அவ்வரத்தை அளித்தார். மேலும் வாமனன் வழிபடும் போது அவருக்கு இடைஞ்சல் நேராமல் இருந்து திரையாக காக்குமாறு பதினோரு ருத்ரர்களில் ஒருவரான குபேர பீம ருத்ரரை பணித்தார். அதன்படி இத்தலத்தில் கருவறையை குபேர பீமருத்திரர் திரையாக இருந்து மறைத்து வருகிறார் என்பது ஐதீகம். இதனால் கருவறை எப்போதும் குபேர பீம ருத்ரர் உருவம் கொண்ட திரையால் மூடப்பட்டிருக்கும். சிவனை வழிபட விரும்பும் அடியார்கள் குபேர பீம ருத்ரரை வழிபட்டு அவரின் அனுமதி பெற்ற பிறகே திரையை நீக்கி தரிசனம் செய்ய முடியும். எனவே அவருக்கு முதல் பூஜை செய்யப்படும். அதுவும் ஒரு சில நொடிகள் மட்டுமே ஆகும். பின்னர் மீண்டும் திரை மூடப்படும். இதனால் இங்குள்ள நந்தி கூட பிற கோயில்களில் உள்ளது போல தலையை சாய்த்து கொண்டிருப்பது போல இல்லாமல் திரையை நீக்கினால் உடனே பார்க்க ஏதுவாக தலையை நேராக வைத்திருப்பார். அமைவிடம்: இக்கோயில் திருப்பாதிரிப்புலியூர் பேருந்து நிலையத்திலிருந்து திருவந்திபுரம் வழியாக பாலூர் பண்ருட்டி செல்லும் சாலையில் திருவந்திபுரத்திற்கு அடுத்தபடியாக சுந்தர்பாடி எனும் இடத்திற்கு அருகிலுள்ள சாத்தாங்குப்பம் வழிகாட்டி செல்லும் சாலையில் கெடில நதி பாலத்தை அடுத்து சிறிது தூரத்தில் அமைந்துள்ளது. இக்கோயில் கடலூரிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. திறந்திருக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.